அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் மின்னஞ்சல் வாயிலாகவும் நேரடியாகவும் கைபேசி வாயிலாகவும் நம்மிடையே விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை அடியனுடைய சிற்றறிவுக்கு எட்டிய வரையில் உங்களோடு பகிர்ந்து வருகிறேன். வினாக்களுக்கு பதில் சொல்லிய காரணத்தால் நான் ஞானியும் அல்ல, கேள்வி கேட்டவர்கள் அஞ்ஞானிகளும் அல்ல. எல்லோருக்குள்ளும் பராபரத்தி எரிந்து கொண்டுதான் இருக்கிறது. அந்த வகையிலே நெடுகாலமாக நம்மை தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் பாஸ்கரன் ஒரு வினா விடுத்திருக்கிறார். அவர் கேட்டிருந்த வினா நீண்டது. அதை நான் சுருக்கி அதன் சாராம்சத்தை இங்கே கொடுத்திருக்கிறேன். பராபரம் மண்ணிலே பிறந்து சக்தி பெற்ற ஆன்மாக்களை தனக்குள்ளே இணைத்துக் கொண்டு மேலும் வளர்கிறதா? பராபர ஆற்றல் யோக வெற்றி அடைந்த ஆன்மாக்களால் பெருகுகிறதா என்கிற ரீதியிலே அவருடைய வினா இருந்தது. இந்த கேள்விக்கு பதில் இல்லையா என்ற தலைப்பிலே நாம் பேசியிருந்த அந்த காணொளியை மேற்கோள் காட்டி சகோதரர் பாஸ்கரன் இந்த வினாவை விடுத்திருக்கிறார். பராபரம் எவராலும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு மிகப்பெரிய சக்தி. இந்த உலகிலே மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத பல மர்ம முடிச்சுக்கள் இருக்கின்றன. இன்றைய விஞ்ஞானம் சிலவற்றை ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. நம்முடைய அண்டவெளி, இதை கேலக்சி என்று ஆங்கிலத்திலே சொல்லுகிறார்கள். இந்த அண்டவெளிக்குள்ளே கோள்கள், விண்மீன்கள், பூமி ஆகியவை இணைந்திருக்கின்றன. இவையெல்லாம் சேர்ந்த ஒரு தொகுப்பு ஒரு அண்டம் என்றாகிறது. இந்த அண்டம் மட்டும்தான் என்று கருதியிருந்த விஞ்ஞானிகள் இப்போது நம்முடைய அண்டத்தை கடந்தும் வேறு பல அண்டங்கள் இருக்கக்கூடும் என்பதை ஒப்புக்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். பரவெளி என்கிற ஆகாயம் எவராலும் அறுதியிட்டு சொல்ல முடியாத ஒரு அதிசயமான ஒன்று. இந்த பரவெளி என்பது வினாடிக்கு வினாடி விரிவடைந்து கொண்டே செல்கிறது. பராபரம் இந்த அண்டங்களை எல்லாம் படைத்தது. படைத்தது மாத்திரமல்லாது அதற்குள்ளே உயிர்க்குலங்களையும் படைத்தது. உயிர்க்குலங்களுக்கு உணர்ச்சியை கொடுத்தது. அந்த உணர்ச்சியை கொண்டு உயிர்க்குலங்கள் தங்களை தாங்களே விரிவுபடுத்திக் கொண்டன. இப்படித்தான் இந்த அண்டம் என்பது இயங்கிக் கொண்டிருக்கிறது.
பராபரம் இந்த மண்ணுலகிலே பிறந்து வாழ்ந்து யோக நெறி பூண்டு மேன்மை பெற்ற ஆன்மாக்களை தனக்குள்ளே இணைத்துக் கொண்டு தன்னை மேலும் வளர்த்துக் கொள்ளுகிறதா என்பது சகோதரர் பாஸ்கரனின் கேள்வி. பராபரம் சகலத்தையும் படைத்தது, சகலத்தையும் தனக்குள்ளே இருந்து வெளிப்படுத்தியது, தானே சகல சீவராசிகளாகவும் பிறப்பெடுத்தது. ஒவ்வொரு சீவராசியும் தனித்தன்மையோடு சுயமாக சிந்திக்கும் ஆற்றலோடே இருந்தன. எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாமல் முழு சுதந்திரத்தோடே பராபரம் உயிர்களை படைத்து பூமிக்கு அனுப்பி வைத்தது. மனிதன் என்கிற நிலையை பெற்றிருக்கக்கூடிய நாம், நம்முடைய ஆன்மா மனிதன் என்கிற இந்த உடலை பெறுவதற்கு முன்பதாக எண்ணற்ற உடல்களை பெற்று வாழ்ந்து வந்திருக்கிறோம். புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பறவையாகி பல வகை மிருகங்களாகி இப்படி பற்பல பிறவிகளை எடுத்து இந்த பிறவியிலே வாழ்ந்திருக்கிறோம். அது காரணமாக ஒவ்வொரு ஜீவராசியின் குணங்களும் நமக்குள்ளே கலந்தே இருக்கின்றன. மனிதன் என்று அழைக்கப்பட்டவன் இதற்கு முன்பு வாழ்ந்திருந்த அனைத்து பிறவிகளின் தத்துவத்தையும் தனக்குள்ளே சுமந்தே வந்திருக்கிறான். சின்ன சின்ன விடயங்கள் இருக்கின்றன. தூரத்திலே ஒரு வீட்டிலே சாம்பார் வைக்கிறார்கள், ரசம் வைக்கிறார்கள் என்றால் இங்கே இருந்து நல்ல மணம் வருகிறது, யார் வீட்டிலோ ரசம் வைக்கிறார்கள் என்று சொல்லுகிறோம். இது என்ன? மோப்ப சக்தி. மோப்பம் என்று சொன்னாலே நாயை பற்றித்தான் நாம் தெரிந்திருக்கிறோம். நாயின் குணம் நமக்குள்ளே இன்னும் இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு ஜீவராசியின் குணங்களும் நமக்குள்ளே பிரதிபலிக்கிறது. தந்திரமாக ஒருவன் நடக்கிறான் என்றால் அவன் நரி போல இருக்கிறான் என்று சொல்லுவார்கள். ஒருவன் கவிழ் பார்வை பார்த்தால் அவன் கருட பார்வை பார்க்கிறான் என்று சொல்லுவார்கள். ஒருவன் வீரத்தை காட்டினால் அவன் சிங்கம் போல சீறுகிறான் என்று சொல்லுவார்கள். ஒருவன் ஒருவனை மடக்கி அழிக்க பார்க்கிறான் என்றால் முதலை வாயில் சிக்கியதைப் போல அவனிடத்தில் நான் சிக்கிவிட்டேன் என்று சொல்லுகிறோம். நாம் சாதாரணமாக சொல்லக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலும் கூட விலங்குகளை, மிருகங்களை பயன்படுத்துகிறோம். ஒருவன் உணர்ச்சியற்று அப்படியே நின்றிருந்தால் இவன் என்ன மரம் போல நிற்கிறான் என்று சொல்லுகிறோம். இவையெல்லாம் எதை குறிக்கின்றன? நிச்சயமாக மனிதன் தன்னுடைய முந்தைய பிறவிகளை மறக்கவில்லை என்பதையே குறிக்கின்றன. ஒரு நெருப்பை மூட்டுகிறோம்.
சிறியதாக இருக்கும் அந்த நெருப்பு பெருநெருப்பாக எரிவதற்கு அதிலே மேலும் மேலும் கட்டைகளை போட்டுக்கொண்டே இருக்கிறோம். அந்த கட்டைகள் விழுந்து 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 அந்த நெருப்பு தீபாக்கினியாக இருந்து கமலாக்கினியாக இருந்து காடாக்கினியாக எரிய ஆரம்பிக்கிறது. அந்த நெருப்பிலே போடப்பட்ட பொருட்கள் எல்லாம் ஆகு தீ, தீ ஆகுவதற்கு தேவையான எரிபொருட்கள் என்று ஆகின்றன. அதுபோல உயர்ந்த நிலையை பெற்றுவிட்ட ஞானிகளுடைய ஆன்மாக்கள் ஆகுதீயாக மாறி பராபரத்தின் நெருப்பை பிரகாசிக்கச் செய்கின்றனவா என்பது போன்ற வினா இது. இத்தனையும் படைத்து தன்னை இத்தனை பிரிவுகளாக படைத்துக் கொண்ட பராபரத்திற்கு, இன்னமும் இன்னமும் தன்னை விரிவுபடுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய பராபரத்திற்கு தன்னைத்தானே மேலும் விரிவுபடுத்திக் கொள்ள தெரியாதா? ஏன் மற்ற ஆன்மாக்களின் பிரகாசத்தை தனக்குள்ளே உள்வாங்கி தன்னை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்கிற வினா வருகிறது. பராபர தத்துவம் என்பது அப்படிப்பட்டது. பத்மாசுரன் என்கிற அசுரன் மிகப்பெரிய வரத்தை பெற்று அவனிடத்திலே சண்டையிடக்கூடியவர்களின் ஆற்றலிலே சரிபாதி தனக்கு வந்துவிட வேண்டும் என்று வரம் பெற்றிருந்தான். அவனை யாராலும் அழிக்க முடியவில்லை. இந்திராதி தேவர்கள் எம்பெருமான் ஈசனிடத்திலே தங்களுடைய நிலை பற்றி சொல்லி வேண்டுகோள் விடுத்து பிரார்த்தனை செய்தார்கள். எப்படியாவது செய்து அந்த பத்மாசுரனை அழித்து விடுங்கள் என்று கேட்டார்கள். அப்போது சிவபெருமான், விஷ்ணு, பிரம்மா உள்ளிட்ட தெய்வங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஆலோசனை செய்து, இதற்கான தீர்வை நம்மால் அடைய முடியாது, அன்னை பராசக்தியிடம் முறையிட வேண்டும் என்று கருதினார்கள். எல்லோரும் கூட்டாகச் சேர்ந்து அன்னை பராசக்தியை வரவழைத்து அவளிடத்தே தங்களுடைய பிரச்சனையை பற்றி சொன்னார்கள். அன்னை பராசக்தி அந்த அசுரனை வதம் செய்து தெய்வங்களையும் தேவர்களையும் காப்பாற்றினாள் என்று சொல்லுவார்கள். அந்த பராசக்தி பத்மாசுரனுடன் போர் செய்ய சென்ற போது அவன் எல்லோருடைய ஆற்றலையும் சரிபாதியாக வாங்கி கொண்டு விடுவானே, அன்னை பராசக்தியின் ஆற்றலையும் பெற்றுவிட்டால் அன்னையும் தோற்றுத்தானே போவாள் என்கிற வினா அங்கே வந்தது. அப்போது அந்த வினாவுக்கான விடையை எம்பெருமான் ஈசன் சொன்னார். அன்னை பராசக்தியின் ஆற்றல் என்பது மகத்தானது, அதை சுமக்கும் சக்தி எவருக்கும் இல்லை. அன்னையின் முன்னே நின்ற மாத்திரத்திலே பத்மாசுரன் அழிந்துபட்டு போவான். அன்னையின் ஆற்றலை வாங்கும் அளவிற்கு அவனுக்கு தகுதி இல்லை என்று சொன்னார். அதன் பிறகு அன்னை எதிர் வந்து நின்ற மாத்திரத்திலேயே பத்மாசுரன் அழிந்து போனான் என்பதாக புராண கதை சொல்லுகிறது.
இங்கே இந்த கதை எதற்காக சொல்லப்பட்டது? அன்னை பராசக்தி என்பவள் எவராலும் சுமக்க முடியாத, எதிர் நிற்க முடியாத மகத்தான ஆற்றல். அந்த மகத்தான ஆற்றல் பொருந்தியதாகவே பராபரம் அல்லது பராபரை என்கிற மகத்தான சக்தி இருக்கிறது. அங்கே சொல்லப்பட்ட லலிதா திரிபுர சுந்தரி என்கிற அன்னை பராசக்தியின் வடிவமும் பராபரத்தின் வடிவமும் ஒன்றுதான். பராபரம் பின்னப்படுத்த முடியாத பெரும் சக்தி. அப்படி இருக்கும்போது அந்த சக்தி எதற்காக மனிதர்களின் சக்தியை வாங்கி தன்னை வளர்த்துக் கொள்ள வேண்டும்? இதற்கு அவசியமே இல்லை. ஆனால் தங்களுக்கு அடைக்கலமாக உயர்ந்த சக்தியோடு தங்களை இணைத்துக் கொள்ள ஆன்மாக்கள் ஆர்வம் காட்டுகின்றன, துடிக்கின்றன. இது எல்லாம் அவற்றின் விருப்பத்தின் பேரிலே நடக்கிறது. அதன்றியும் பராபரம் எந்த காரணத்தை கொண்டும் மனிதர்களிடமிருந்து அவர்கள் பெற்ற தவ ஆற்றலிலிருந்து தன்னை வளர்த்துக் கொள்ளவில்லை என்பதுதான் அடியனுடைய தாழ்மையான கருத்து. வாடிப்பட்டியிலிருந்து வினோத் என்கிற தம்பி குரல் அஞ்சல் மூலமாக நமக்கு ஒரு வினாவை விடுத்திருக்கிறார். அவருடைய வினா இதுதான். கர்மவினைகள் காரணமாக மனிதர்கள் பிறக்கிறார்கள். இது தாய் தந்தையரின் விருப்பத்தின் பேரிலா அல்லது விருப்பத்தின் அடிப்படை இல்லாமலா என்பது தெரியவில்லை. ஒரு தாய் ஒரே பிரசவத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகளை ஈன்றெடுக்கிறாள். அப்படி ஈன்றெடுக்கப்பட்ட குழந்தைகள் கருவிலே உருவாகும் போது அந்த கருவுக்குள்ளே பல ஆன்மாக்கள் உள்ளே புகுந்து பல பிறவிகளை எடுக்கின்றனவா? அப்படி கருவிலே புகுந்த அந்த ஆன்மாக்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? எந்த அடிப்படையிலே ஒன்றுக்கு மேற்பட்ட ஆன்மாக்கள் ஒரு தாயின் கருவிலே வந்து குழந்தைகளாக பிறக்கின்றன? அப்படி பிறந்தவர்களுடைய வாழ்க்கை ஒரே விதமாக இல்லாமல் வேறு வேறு விதமாக இருக்கின்றன. ஒரு குழந்தை புத்திசாலியாகவும் மற்றொரு குழந்தை புத்தி இல்லாமலும் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. சில வேளைகளிலே இரு குழந்தைகளுக்குமான ஒற்றுமை இருக்கிறது. சில வேளைகளிலே இரண்டும் பகையாகி சண்டையிட்டுக் கொண்டும் போய்விடுகின்றன. இந்த பேதங்கள் ஏற்பட என்ன காரணம்? சில வேளைகளிலே குழந்தைகள் கருவிலே உருவாகிய போது ஒரு தாயின் கருப்பையின் தாங்குதிறன் இல்லை என்கிற காரணத்தை சொல்லி இரண்டு மூன்று கரு உருவாகி இருந்தால் ஒன்றை மாத்திரம் விட்டு மீதி கருவை மருத்துவர்கள் அழித்து விடுகிறார்கள் என்பதையும் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். இதெல்லாம் ஏன் நடக்கிறது? இந்த கருவிலே உருவாகிய குழந்தைகளுக்கும் அந்த தாய்க்கும் என்ன சம்பந்தம்? ஒரு குழந்தையை சுமந்து பெற்றெடுப்பதே அசாத்தியம் என்கிற போது ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகளை ஒரு தாய் கருவிலே சுமந்து பெற வேண்டிய காரணம் ஏன் ஏற்பட்டது? ஒரே கருவில் இருவர் வந்து தங்கி இரண்டு உடல்களை கொண்டு பிறக்க வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது? இதை பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டிருக்கிறார்.
இதற்கெல்லாம் காரணம் கர்மவினைகள் என்பதோடு அல்லாது ஆசைகளும் என்று கொள்ள முடியும். இதை ஏதோ ஒரு சிறிய உதாரணத்தினால் எனக்கு தெரிந்த வரையிலும் விளக்க முற்படுகிறேன். ஒரு பெண் இருக்கிறாள். அவளுக்கு அடுத்தடுத்து குழந்தைகள் பிறக்கின்றன. அடுத்தடுத்து குழந்தைகள் பிறந்ததின் காரணமாக ஏற்பட்ட பிரசவத்தின் காரணமாக அவளுக்கு அயர்வும் சோர்வும் ஏற்படுகிறது. இப்படி குழந்தைகள் பிறந்து கொண்டே இருக்கின்றனவே, இந்த நிலையிலே இருந்து தப்பித்துக் கொள்ள ஒரே நேரத்தில் நான் இந்த குழந்தைகளை பெற்றிருக்க கூடாதா, சுமையும் ஒன்றாக இருந்திருக்கும், வலியும் ஒன்றாக இருந்திருக்குமே என்று கருதி இருக்கக்கூடும். அந்த கருதுகோள் காரணமாக அடுத்த பிறவியிலே அவள் ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகளை கருவிலே சுமந்து பெற்றெடுக்க வேண்டிய அவசியத்திற்கு ஆளாகி இருக்கக்கூடும். அல்லது ஒரு குழந்தையை கருவிலே வந்து பிறப்பதற்கு முன்பு முந்தைய பிறவிகளிலே எவரிடமாவது ஏற்பட்ட ஈர்ப்பு காரணமாக மறுபிறவியிலே நாங்கள் உனக்கு குழந்தையாக வந்து பிறக்க விரும்புகிறோம் என்று வாக்கு கொடுத்திருக்கலாம். அந்த வாக்குறுதியின் காரணமாக இருவரும் ஒரே வீட்டிலே வந்து குழந்தைகளாக பிறந்திருக்கலாம். இருவருடைய வேண்டுகோளும் அந்த தாயினுடைய கருப்பைக்குள்ளே ஒரே வேளையிலே வந்து பிறப்பதற்கு காரணமாக இருந்திருக்கலாம். அல்லது முந்தைய பிறவியிலே ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டு அடுத்த பிறவியிலே நான் உனக்கு உடன் பிறந்தவனாக உடன் பிறந்தவளாக பிறந்து உன்னை பழிவாங்குகிறேன் பார் என்று சபதமிட்டு அதன் காரணமாக கருவிலே வந்து பிறந்திருக்கக்கூடும். சிலருக்கு கருவிலே ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகள் உருவாகி பிறந்த குழந்தைகள் அனைத்தும் இறந்து பிறந்து விடுவதும் உண்டு. இரண்டு குழந்தைகள் பிறந்து ஒன்று உயிரோடும் மற்றது மாண்டுபட்டு போய்விடுவதும் உண்டு. ஐந்து ஆறு குழந்தைகள் ஒரே பிரசவத்திலே பிறந்து அந்த ஆறு குழந்தைகளும் நல்லபடியாக வாழ்ந்திருந்ததும் உண்டு. இதுவும் நம்முடைய உலகிலே நம்மால் காண கிடைக்கக்கூடியதாகவே இருக்கிறது. இது எல்லாவற்றுக்கும் காரணம் மனிதர்கள் மனதிலே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆசைகள் போன்றவைதான். மனிதன் இந்த பிறவியிலே எதன் மீது ஆசை வைக்கிறானோ அந்த ஆசை சாத்தியம் இருந்தால் இந்த பிறவியிலேயும், சாத்தியம் இல்லாது போனால் அடுத்த பிறவியிலேயும் நிறைவேறும் என்பது பராபரத்தின் சித்தாந்தம். ஒன்றுக்கு மேற்பட்ட குழந்தைகளை ஒரு தாய் பெற்றாள் என்றால் அவளுடைய முந்தைய பிறவியிலே அவள் பெற்றிருந்த வரம் அல்லது அவள் கொண்டிருந்த ஆசை காரணமாக இருக்கக்கூடும். யானை, சிங்கம் போன்றவை ஒரு குட்டியை ஈன்றெடுக்கின்றன. நாய், பன்றி போன்றவை பல குட்டிகளை ஈன்றெடுக்கின்றன. ஒரு சாதாரணமாக நினைத்த நினைப்பும் கூட இத்தனைக்கும் காரணமாகி விடுகிறது.
ஒரு பெண் நினைத்திருக்கக்கூடும், பார், இந்த நாய் ஒரே பிரசவத்தில் ஒன்பது குட்டிகளை ஈன்றுவிட்டது, அதற்கு வேலை சிரமம் மிச்சம், நாமும் இந்த நாயைப் போல ஒரே பிரசவத்தில் குழந்தைகளை பெற்றுவிட்டால் தொல்லை இல்லாமல் இருக்கும் என்று கருதி இருக்கக்கூடும். அந்த சின்ன எண்ணம் கூட அடுத்த பிறவியிலே அவள் இத்தனை குழந்தைகளை பெறுவதற்கு காரணமாக இருந்திருக்கக்கூடும். இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய பிரார்த்தனைகள், நம்முடைய ஆசைகள், நம்முடைய சிந்தனைகள் இவை யாவுமே நம்முடைய ஆன்மாவிலே பதிவு செய்து வைக்கப்படுகின்றன என்பதுதான். அது காரணமாகவே நம்முடைய முன்னோர்கள் நல்லவற்றை சொல், நல்லவற்றை செய், நல்லவற்றை பேசு, நல்லவற்றை சிந்தனை செய் என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள். மனம் போன போக்கில் வாழ் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை. நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த உலக வாழ்க்கையை நல்ல விதமாக வாழ்ந்து தேவையற்ற ஆசைகளுக்கு இடங்கொடாது நேர்மறையான சிந்தனைகளை மாத்திரம் மனத்தகத்தே சுமந்து நேர்வழி நடந்து நல்வழி பயணப்பட்டு சகல சீவராசிகளிடத்திலும் சரியான அன்பை காட்டி வாழ்ந்து வந்தால் இது போன்ற நெருக்கடிகள் நிலைகள் நமக்கு ஏற்படாது. காரணம், நாம் முந்தைய பிறவிகளிலே எல்லாம் எண்ணற்ற உயிர்களாக பிறந்திருக்கிறோம். அதன் பிறகு இந்த மானுட உடல் எடுத்து மனித பிறவியை பெற்றிருக்கிறோம். இந்த மனித பிறவி என்பதும் அற்ப சொற்பமாக உடனே வந்துவிடவில்லை. நம்முடைய தேவைகள், நம்முடைய வேண்டுதல்கள் இவை எல்லாமே நம்முடைய ஆன்மாவிலே பதிவு செய்து வைக்கப்பட்டு அது பராபரத்தினுடைய கருவறையிலே கொண்டு போய் சேமித்து வைக்கப்படுகின்றன. இன்றைய விஞ்ஞானம் இதை வேறு விதமாக சொல்லுகிறது. ஆகாஷிக் ரெக்கார்ட்ஸ், ஆகாய பேரேடுகள் என்ற பெயரிலே மனிதருடைய எண்ணங்கள், கண்டுபிடிப்புகள், சிந்தனைகள், செயல்கள் இவை யாவுமே ஆகாயத்திலே எங்கோ ஒரு மூலையிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கின்றன. அங்கிருந்து வரக்கூடிய சமிக்ஞைகள் அடிப்படையில் தான் மனிதர்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று விஞ்ஞானம் சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. இங்கே சகோதரர் வினோத் கேட்டிருந்த கேள்விக்கான பதில் இப்படித்தான் இருக்கக்கூடும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. இது இப்படி இல்லாமலும் இருக்கக்கூடும். இது எப்படியாக இருந்தாலும் ஆசைகள் வேண்டாமே. ஆசைகள் தான் துன்பங்களுக்கு காரணமாகின்றன. நம்முடைய வாழ்க்கையை நம்முடைய இயல்பிலே வாழ்ந்து பயணிப்போம். எந்த ஆசையும் சுமக்க வேண்டாம். அது காரணமாக வரக்கூடிய துன்பங்களையும் அடுத்தடுத்து வரும் பிறவிகளுக்கு எடுத்துச் செல்ல வேண்டாம். சிந்தித்து பார்த்தால் நம்முடைய எண்ணங்கள் நம்மை எல்லா வகையான இன்ப துன்பங்களுக்கும் காரணமாக்கி இட்டுச் செல்லுகின்றன என்பதே உண்மையாக இருக்கிறது. எனக்கு தெரிந்த வரையிலும் கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறேன். என்னுடைய இந்த கருத்துக்கள் உறுதியானது என்றோ இறுதியானது என்றோ வாதிட நான் விரும்பவில்லை. ஏதோ எனக்கு தெரிந்தது என் மனதிலே தோன்றிய கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.